Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் புவனேஸ்வரி. இந்த காணொலி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இன்று சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நடத்திய கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வெளியே வந்திருக்கு. அது குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி பிஜேபியோட கவுன்சிலர் திமுக அரசாங்கத்தின் செயல்பாடு குறித்து சொல்றாங்க, நீங்க கேளுங்க.
I wish to record my appreciation and heartfelt thanks. நான் இன்று பெருமையுடன் இந்த மாமன்றத்தில் பதிவு செய்து மகிழ்ச்சியுடன் பின்வருவது இந்த பகுதிவாழ் மக்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் அளித்த வாக்குறுதிகளை எயிட்டி பர்சன்ட் நிறைவேற்றிவிட்டேன் என்று பெருமையுடன் கூறுகிறேன். அந்த பெருமை உங்களுக்கு சாரும். இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கும் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் நே அமைச்சர் நேரு, இவங்க மூணு பேருக்குமே I would like to record my appreciation. திருப்பி நான் சொல்றேன், நான் பிஜேபியை சேர்ந்தவள், அதற்காக எனக்கு செய்யக்கூடாது என்ற இந்த மனோநிலை இல்லாததற்கு நான் என்னுடைய நன்றியை திரும்பவும் பதிவு செய்கிறேன்.
சரி, அதாவது அவங்க உமாநாத் தான் பிஜேபியோட கவுன்சிலரு. திராவிட மாடல் அரசாங்கம் எப்படி செயல்படுகிறது என்பதற்கு உதாரணம் தான் இவங்க இப்ப சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட். அதாவது திருவள்ளுவர் சொன்னாரு, இன்னார் செய்தாரை ஒருத்தர் அவர் நாண நன்னயம் செய்து விடல் என்று திருக்குற திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அந்த திருக்குறளுக்கு உதாரணமாக அரசு செய்ப செய்பவர் தான் நம்மளுடைய முதல்வர். நமக்கு யாரு என்ன துரோகம் செஞ்சாலும் அவர்கள் வெட்கி தலைகுனியும்படி அவங்களுக்கு நன்மை செய்வதுதான் இந்த இன்னா செய்தாரை ஒறுத்தல் அப்படின்ற அந்த திருக்குறள் சொல்லக்கூடிய பொருள். அந்த பொருளுக்கு ஏற்றாற் போல நம்ம முதல்வரே வந்து வெற்றி பெற்ற உடனே சொன்னாரு, அதாவது எனக்கு வாக்கு செலுத்தாதவங்களும் ஏன் இவருக்கு செலுத்தாத விட்டம், வாக்கு போடாத விட்டம் என்று வருத்தப்படும்படி இந்த ஆட்சி இருக்கும் என்று நம்ம முதல்வர் அப்ப சொன்னாரு. அந்த வாக்க இன்று இந்த பிஜேபியோட கவுன்சிலர் வந்து உண்மையை நிரு உண்மை என்று நிரூபித்து இருக்காங்க.
நம்ம முதல்வர் வாக்கு செலுத்தாதவங்களும் பாராட்டும்படியான ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறாங்க என்பதற்கு உதாரணம் தான் இந்த உமாநாத் அவர்கள் பேசினது. அதாவது அவங்க வார்டுல எண்பது சதவீதம் பணிகளை நிறைவு செய்தோம். அதற்கு இந்த மாநகராட்சியில இருக்கிற மேயரும் கவுன்சிலர்ஸுங்களும் மற்றும் இங்க உள்ள அதிகாரிகளும் எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க, ஆதரவாக இருக்காங்க. இவங்க கொடுத்த இந்த சப்போர்ட்ல தான் என்னால மக்கள் பணி எண்பது சதவீதம் நிறைவேற்ற முடியும் என்று அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. யாருக்கு? பிஜேபியோட கவுன்சிலருக்கு. இதை ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, இந்த பிஜேபி அரசாங்கம் தான் ஒன்றியத்துல இருந்துகிட்டு நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு நிதி கொடுக்காம, கல்வி நிதி கொடுக்கல, நம்ம கட்டிய ஜிஎஸ்டி வரி பணத்தை, நம்ம கட்டிய வரி பணத்தை நமக்கு திருப்பி கொடுக்கல, இன்னும் இந்த ரயில்வே திட்டங்களுக்கு அதுக்கு நிதி ஒதுக்கல, அப்ரூவ்டு கொடுக்கல. கோயம்புத்தூர் ரயில்வே திட்டம், மெட்ரோ ரயில்வே திட்டம், மதுரைக்கு இந்த போ இது போன்ற ரயில்வே திட்டங்களுக்கு அப்ரூவல் கொடுக்கல. மதுரவாயல் திட்டம் இரண்டாவது பாகத்துக்கு அப்ரூவ்டு கொடுக்கல, நிதி கொடுக்கல. இந்த மாதிரி ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்யுதுன்னா கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல, இதை மட்டும்தான் செஞ்சிருக்கு. அப்போ நமக்கு வஞ்சிக்கக்கூடிய, தமிழ்நாட்டை பழிவாங்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் அந்த கட்சியோட பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு அவங்களே பாராட்டும்படி நம்ம திராவிட மாடல் முதல்வர் செயல்படுகிறார் என்றால், அதற்கு உதாரணமாகத்தான், அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் நேற்றைக்கு வந்து இந்தியா டுடே கருத்து கணிப்பு, சி ஓட்டர்ஸோட இணைந்து நடத்திய அந்த கருத்து கணிப்பு, அவங்க என்ன பண்ணிருக்காங்கனாக்க, தமிழ்நாட்டுல வர சட்டமன்ற தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுகிறது என்று சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வந்திருக்கு. இதுல என்டிஏ கூட்டணி எவ்வளவு சதவீதம் பெறுறாங்கன்னாக்க முப்பத்தி ஏழு சதவீதம் பெறுகிறார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதர்ஸ் அதர்ஸ் வந்து இருபத்தி இரண்டு சதவீதம் பெறுகிறார்கள். இதுல வந்து என்டிஏ கூட்டணிக்கு, அதாவது பிஜேபி கூட்டணிக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் உள்ள வித்தியாசம் எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தா பன்னெண்டு சதவீதம் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டு சதவீத வித்தியாசத்துல திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முன்னணியில இருக்கு என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ பன்னெண்டு சதவீதம்னு சொல்லி வரும்போது மிக பிரம்மாண்ட வெற்றியாக இருக்கும். நம்ம யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றியை நம்ம பெற போறோம் என்று சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு சொல்றாங்க. நம்ம ஏன் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு, ஏன்னா எத்தனையோ கருத்து கருத்து கணிப்புகள் பொய்த்து கூட போயிருக்கிறது. இது வரைக்கும் நம்ம கருத்து கணிப்பை வச்சு நம்ம பேசுனதும் கூட இல்லை. ஆனாலும் இவங்க இந்தியா டுடே நடத்தின கருத்து கணிப்பை வச்சு நம்ம ஏன் பேசுறோம்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இதுக்கு முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல அவங்க ஒரு கருத்து கணிப்பு விட்டாங்க. அந்த கருத்து கணிப்புலையும் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதியில இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று அதுலயும் சொல்லியிருக்காங்க. அதுல என்டிஏ கூட்டணிக்கு ஜீரோ தான் இடம் கொடுத்திருக்காங்க. ஏறக்குறைய மிக மிக துல்லியமாக வந்து கருத்து கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் கொடுத்திருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளை வென்றது. அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தொகுதி அதுலயும் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி நூத்தி ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று சட்டமன்ற தேர்தலில் கருத்து கணிப்பு சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்னபடியே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்போ மிக துல்லியமாக ஒரு கருத்து கணிப்பை இந்திய டுடே கூட்டணி வெளியிடுகிறது. கடந்த இரண்டு தேர்தல்கள்ல என்ன கருத்து கணிப்பை வெளியிட்டாங்களோ அதே மாதிரிதான் இப்போதும் அவங்க ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வெளியிட்ட கருத்து கணிப்பு கடந்த இரண்டு தேர்தல்களிலும் வெற்றி பெற்றதுனால இந்த தேர்தலையும் அது மிக துல்லியமாக இருக்கும் என்று நம்ம அதன் மீ அதை நம்ப வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு நம்ம போயிட்டோம். அப்போ இந்த கருத்து கணிப்பு மிக துல்லியமாக இருப்பதனால் எதனால இந்த துல்லியமாக இந்த நாற்பத்தஞ்சு சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு கொடுத்தாங்கனாக்க, பெண்களோட வரவேற்பு மிகவும் அமோகமாக இருக்கிறது என்று என்பதனாலதான் பெண்களோட வரவேற்பு அமோகமாக இருக்குது. ஒரு கோடியே முப்பது லட்சம் பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மூலமாக பயன்பெறாங்க. விடியல் பயணம் மூலமாக பல லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். மாதத்துக்கு பல லட்சம் பெண்கள் பயன்பெறுகிறார்கள். அதே போலதான் இன்னும் பல்வேறு திட்டங்கள், இந்த புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், வெற்றி நிச்சயம் திட்டம், இது போன்ற திட்டங்கள் மூலமாக இளைஞர்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை, கல்வியை மேம்படுத்திக்கிறாங்க, அவங்களுடைய திறன் செயல்திறனை வகுத்துக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அவங்க வாழ்க்கையை மேம்படுத்தும் திட்டங்களாக கொடுக்கறதுனால இளைஞர்களுடைய ஏகபோக வரவேற்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த ஆதரவு இருக்கிறது என்று இந்த கருத்து கணிப்புல சொல்றாங்க. அப்போ இன்னும் க இந்த களம் இன்னும் நெருங்க நெருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட இந்த சேனை படைகள் களத்துல இறங்கி செயல்பட்டாக்க இந்த நாற்பத்தி அஞ்சு சதவீதம் என்பது இன்னும் கூடும் என்பது க கருத்து கணிப்பாக இருக்கிறது. இன்னும் கூடும். அது வந்து மக்களோட மனநிலை. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ இந்த பாசிட்டிவான, இப்ப நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்ன மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடாதவங்களும் ஏன் ஓட்டு போடலை என்று வருத்தப்படும் அளவிற்கு நம்ம முதல்வர் செயல்படுவேன் என்று சொன்னது இன்னைக்கு உறுதியாயிடுச்சு என்பதை பிஜேபியோட கவுன்சிலர் உமாநாத் அவர்களே அதை ஒத்துக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் உயர் நீதிமன்றங்கள்ல இது வரைக்கும் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலையும் இல்லாத அளவுக்கு நீதிபதிகளை வந்து தாய் பிற்படுத்தப்பட்டோர் எஸ்சி எஸ்டிக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு மிகவும் சரியாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில தான் கடைபிடிக்கப்படுகிறது என்ற அந்த ஒன்றிய அரசாங்கத்தோட அந்த புள்ளி விவரமும் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் தான் மக்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் மீது அதீத நம்பிக்கை வைப்பதற்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. அதாவது மொத்தமுள்ள ஆயிரத்தி, இங்க நான் போட்டு காட்டுறேன் பாருங்க, ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு நீதிபதிகள்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து நீதிபதிகள் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவுகளை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. சதவீதத்தின் அடிப்படையில பார்த்தாக்க தொண்ணூத்தி ஏழு புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதம் எஸ்சி பிசி எம்பிசியை சேர்ந்த நீதிபதிகள் இருக்காங்க. இந்த சமூக நீதியை மிக துல்லியமாக தமிழ்நாட்டில தான் பின்பற்றப்படுகிறது என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த ஒன்றிய அரசாங்கத்தோட புள்ளி விவரம் வந்து இன்னைக்கு வெளியிட்டு இருக்கு. அத பாருங்க, ஸ்டேட் வாரியா கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இருபது புள்ளி அறுபத்தி ஆறு எஸ்சிக்கு, எஸ்டிக்கு ஒன்னு புள்ளி இருபத்தி ஒரு சதவீதம், ஓபிசிக்கு எழுபத்தஞ்சு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம். அதே போல கர்நாடகத்தால பின்பற்றப்படக்கூடிய நடைமுறைகள் என்னன்னு பார்த்தோம்னா இருபது புள்ளி ஜீரோ ஒன்னு சதவீதம் எஸ்சிக்கு, எஸ்டிக்கு நாலு புள்ளி ஒன்னு பதினாறு சதவீதம், ஓபிசிக்கு அறுபத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் பின்பற்றப்படுகிறது. கேரளாவுல ஏழு புள்ளி நாற்பத்தி அஞ்சு சதவீதம் எஸ்சிக்கு, எஸ்டிக்கு ஜீரோ புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம், ஓபிசிக்கு ஐம்பது புள்ளி அறு ஒன் ஆறு பூஜ்ஜியம் சதவீதம் பின்பற்றப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்துல எஸ்சிக்கு பதினெட்டு புள்ளி எண்ப எட்டு எட்டு சதவீதம், எஸ்டிக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்பது சதவீதம், ஓபிசிக்கு முப்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது எட்டு சதவீதம் பின்பற்றப்படுகிறது. தெலுங்கானாவுல பதினஞ்சு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதமும் எஸ்சிக்கு, எஸ்டிக்கு எட்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவீதமும், ஓபிசிக்கு நாற்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி ஒரு சதவீதமும் பின்பற்றப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்துல எஸ்சிக்கு இருபது புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதமும், எஸ்டிக்கு ஒன்னு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதமும், ஓபிசிக்கு முப்பத்தி ஒன்னு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதமும் பின்பற்றப்படுகிறது. பீகார்ல பதினஞ்சு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவீதம் எஸ்சிக்கும், எஸ்டிக்கு ஜீரோ புள்ளி எண்பத்தி நாலு சதவீதமும், எம்பிசிக்கு இருபத்தி எட்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஆறு சதவீதமும் பின்பற்றப்படுகிறது. மகாராஷ்டிராவில பதினொன்னு புள்ளி எழுபது ஏழு பூஜ்ஜியம் சதவீதமும் எஸ்சிக்கு பின்பற்றப்படுகிறது. அதே போல எஸ்டிக்கு ஜீரோ புள்ளி மூணு ஆறு சதவீதம் தான் மகாராஷ்டிராவில பின்பற்றப்படுகிறது. எம்பிசிக்கு இருபத்தி அஞ்சு புள்ளி ஏழு ஏழு சதவீதம் பின்பற்றப்படுகிறது. அதே போல மத்திய பிரதேசத்துல எஸ்சிக்கு பதினாறு புள்ளி பூஜ்ஜியம் நாலு சதவீதம், எஸ்டிக்கு ஒன் பதினாலு புள்ளி ஒன்னு அஞ்சு சதவீதம் பின்பற்றப்படுகிறது. எம்பிசிக்கு பதினெட்டு புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீதம் பின்பற்றப்படுகிறது. மொத்தம் இந்தியாவிலேயே மொத்தமா எடுத்துக்கிட்டாக்க இந்தியாவில எஸ்சிக்கு பதினாலு புள்ளி பதினஞ்சு சதவீதமும், எஸ்டிக்கு அஞ்சு புள்ளி பன்னெண்டு சதவீதமும், எம்பிசிக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு சதவீதமும் பின்பற்றப்படுகிறது. அப்போ இந்த மிக துல்லியமாக இந்த நடைமுறை சமூக நீதி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில பின்பற்றப்படுகிற மாநிலம் தமிழ்நாடு தான் என்று ஒன்றிய அரசாங்கத்தின் புள்ளி விவரம் வந்து சொல்லுது. இதன் அடிப்படையில தான் இதனாலதான் வந்து இந்த சமூக நீதி கோட்பாட்டையும் பெண்கள் நல திட்டங்களும் கல்விக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கிற இந்த முக்கியத்துவமும் தான் மக்கள் மத்தியில திமுகவோட கூட்டணி அதிக வரவேற்பை பெற்று இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னைக்கு நாற்பத்தி அஞ்சு சதவீதமாக இருக்கக்கூடிய இந்த கருத்து கணிப்பு தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் அதிகமாக கூடும் என்ற அந்த மக்கள் மனநிலை இன்னும் அதிகமாக கூடும் என்ற கருத்து கணிப்பு வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த கருத்து கணிப்பு வந்ததை பார்த்துட்டு பிஜேபியை சார்ந்த அந்த சங்கி கூட்டங்களும் அதிமுகவை சேர்ந்த அடிமைகளும் சேர்ந்து இதை பார்த்து புலம்பிக்கிட்டு ஐயோ போச்சே. ஏன்னா சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே நடத்தினாக்க ஏறக்குறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமான கருத்து கணிப்பாக இருக்கிறதுனால அவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு அச்சத்திலையும் பயத்திலையும் இந்த மாதிரி எல்லாமே திமுகவுக்கு ஆதரவாக அமைகிறது அமைந்திருக்கே என்ற அந்த அச்சத்துல இருக்காங்க திமுக இது எதிர்கட்சியை சேர்ந்தவங்கெல்லாம். இதுல வந்துட்டு அதர்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதர்ஸுக்கு வந்து இருபத்தி இரண்டு சதவீதம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் என்பது நாம் தமிழர் கட்சியும் டிவிகேவும் உட்பட்ட இன்னும் மற்ற சிறு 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 கட்சிகள் உட்பட்டது தான் இந்த அதர்ஸ்ன்னு கொடுத்திருக்கிறாங்க. அதுல நாம் தமிழர் கட்சியும் டிவிகேவும் அடங்கும். அப்போ இவங்களோட பர்சன்டேஜ் என்னன்னு துல்லியமாக தேர்தல் நேரத்துல தெரிய வரும். அப்போ திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி முன்னணியில இருப்பதோடு மட்டுமில்ல அமோக வெற்றி பெறும் என்பது இந்த சி ஓட்டர்ஸ் இந்தியா டுடே கருத்து கணிப்பின் மூலமாக உறுதியாயிருக்குது. நம்ம திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் இந்த உற்சாகத்தோட களத்துல பணியாற்றி இந்த சதவீதத்தை நம்ம அதிகப்படுத்தணும்னு திராவிட மாடல் முதல்வர் இந்த ஆட்சி மீண்டும் தொடரும் என்று இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை பாக்குறவங்க நம்ம இந்த சதவீதத்தை அதிகரிக்கிறதுக்கு என்ன மாதிரி செயல் திட்டங்களை வகுக்கணும் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.